மேடையில் வந்திருக்கும் திரையுலகம் பெரியவர்களுக்கும் இங்கே வந்திருக்கும் பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கு அனைவருக்கும் என்னுடைய பணிவான காலை வணக்கம் லாந்தர் எம் சினிமாஸ் சாஜி அவர் வந்து அவரோட வந்து விடியமுறை காத்துரு அப்படிங்கிற ஒரு படத்தில் நடித்தேன் அந்த படத்துக்கு உள்ளே போகிறதுக்கு மெயின் காரணம் என்னென்னா இங்கே இருக்கிறாங்களே இந்த டீம்ஸ் முண்டாசுப்பட்டி ராம் அவங்களுடைய நண்பர்கள் இவங்கெல்லாம் அந்த இதுலேருந்து வந்ததுனால ஃபஸ்ட்டு கதை கேட்டேன் கதை ரொம்ப பிடிச்சிருந்தது அப்போது அதை நடித்தோம் நான் என்ன என்னோடய இன்னொரு ரோல் வந்து ஒரு பத்து நாள் தான் பத்து நாள் ஆக்ட் பண்ணதில் என்ன நடந்தது கடை கட கடன்னு ஓடிச்சு அப்போ திடீர்னு ஒரு நாள் வந்து டிஓபி வந்து சவுந்தர் அவர் எடுத்த ஷார்ட்டை ஒரு சீனு காட்டினார் ரொம்ப பியூட்டிஃபுல் அது ஆக்சுவலாக ஒரு சின்ன ஒருத்தருடைய க்ளோஸ் அப் வரணும் அதுக்கு வந்து அவர் தண்ணியிலேருந்து போய் அப்படி ஒரு ஷார்ட்டை அதை காட்டின விதம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது என்னங்க பயங்கரமாக இருக்குன்னா அது விக்ராந்துக்கு வச்சுருந்த ஷார்ட்டு ரொம்ப பிரமாதமாக இருக்கு எனக்கு நல்லா இருக்குமா அப்படின்னா இல்லை இருக்கும் சார் அப்படின்னா நான் அடுத்த நாள் ஒரு சீனை கட் பண்ணி காட்டினாங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் அந்த படம் எப்போ வரும்னு எனக்கு ஆவலாக இருந்தது அது ஒரு ஏழு நாள் பேலன்ஸ் இருக்குது ஷூட்டு அந்த படம் எப்போ கூப்பிடுவாங்க கூப்பிடுவாங்கன்னு ஒரு இருந்திருக்க டயத்தில் தான் ஷாஜ் வந்து வேறு ஒரு படம் கமிட்டாகி ஷூட் போகிறாரு அப்படின்னா அப்போ ஒரு நாள் ஃபோன் பண்ணார் ஃபோன் பண்ணும்போது நான் வாழ்த்துக்கள் தான் சொன்னேன் அடுத்த வாரம் ஷூட் போகிறேன் என்னிங் ஷூட் போகிறீங்க அப்படின்னா இல்லை சார் நெக்ஸ்ட் வீக் போகணும் அதான் ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா இல்லை ஹீரோட டேட்டு அப்படின்னா வேறு ஒரு ஹீரோ இருந்தது அதனால் இப்போ எனக்கு இப்போ என்ன பண்ணும் அப்படின்னு நான் நான் பண்ணுமா அப்படின்னு ஏன்னா எனக்கு ஃபோன் பண்ணும்போது நான் பண்ணணுமா அப்படின்னா ஆமாம் சார் அப்படின்னா அப்போ நான் கேட்டேன் ஏன் நீங்கள் முன்னாடியே வரல அப்படின்னு இல்லை சார் உங்கள் சம்பளம் அப்படின்னாரு அப்போ இப்போ இப்படி கொடுப்பீங்க அப்படின்னு இல்லை அதான் அப்படின்னாரு சரி ஏன்னா ஒரு இயக்குனர் வந்து ஒரு படம் பண்ணி அது வெளியில் வர்றதுக்காக அதுக்குள்ளேயே சுற்றிட்டு இருப்பாங்க அந்த டயத்தில் அந்த படத்தை விட்டுட்டு இவர் வேறு இடத்துல போய் அஸ்டண்டாகவும் ஒர்க் பண்ண முடியாது அந்த படம் எப்போ நடக்கணுங்கிறது இப்போது கஷ்டப்பட்டு ஒரு படத்தை பிடிச்சிருக்காரு சரி அதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் நமக்கு ஒரு நிலைமைகள்லாம் வந்த விஷயம் தான் சரி நான் பரவாயில்ல அதை விட்டுருங்க நீங்கள் என்ன சம்பளம் தரீங்களோ ஓகே நான் பண்ணுறேன் ஓகேன்னு சொல்லிடுங்க அப்படின்னா அப்புறம் ப்ரொடியூசரை போய் பார்த்தா பார்த்த உடனேயே ஜஸ்ட் ஓகே அப்படின்னா ஒரு அட்வான்ஸ் பண்ணாங்க சின்ன சம்பளம்தான் ஓகேன்னு ஒத்துக்கிட்டேன் அதுக்கப்புறம் தான் கதையே கேட்டேன் அப்பா நாலஞ்சு ஷூட் போகிறீங்க எனக்கு கதை என்னன்னு தெரியாது கதையை சொல்லுங்கள் அப்போ தான் வந்து அதுக்குள்ளே ஏதாவது ட்ராவல் ஆக முடியும் அப்படின்னு அதெல்லாம் சார் நீங்கள் அப்படியே இருக்கிறதா அப்படியே வந்தால் போதும் நான் போலீஸ்னால் ஐயோ போலீஸுங்கிற நான் அதுக்கு வந்து ஒரு ஒரு மூணு மாதம் அப்படி டைம் கொடுத்தீங்கன்னா அப்படி அப்படியோ எல்லாம் வரலாம் அப்படின்னு இல்லை இல்லை சார் இது வந்து ரொம்ப நீங்கள் காமன் பீப்புளில் காமன் மேனில் இருந்து இருக்கிற ஒரு போலீஸ் தான் நீங்கள் இப்படியே வந்தால் போதும் அப்படி தான் ஆரம்பித்தேன் ஷூட்டு இப்போ இயக்குனர் கேமராமேன் ஆ டேரக்டர் தேவா நடித்த நடிகர்கள் மியூசிக் டைரக்டர்ஸ் லெரிக் ரைட்டர் இப்படி இவங்களெல்லாம் வந்து நீங்கள் இந்த படம் பார்த்துட்டா அவங்களுடைய திறமைகள்லாம் வெளியில் தெரிஞ்சிடும் இவங்க எல்லோருக்கும் என்னால் வார்த்தைகள் சொல்ல முடியும் மெயினாக தேவா நீங்கள் சொன்னீங்க இன்றைக்கி வரையும் ஃபாலோ இருக்கீங்கன்னு கவலைப்படாதீங்க இந்த படத்துலேருந்து உங்களை சினிமாவே உங்களை ஃபாலோ பண்ணும் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது ஏன்னா ஒரு நல்ல திரைப்படத்தில் தான் உங்களை சந்திச்சிருக்கிறேன் இப்படி ஒரு படத்தில் வந்திருக்கிறோம் ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதில் இது ஏன் சொல்லுவேன்னா இவங்களுடைய திறமைகள் எல்லாமே வெளியில் வந்துடும் ஆனால் இதுக்காக ஒருத்தர் வேலை பார்த்துருக்காருங்க நான் இதுவரை யாருக்காவும் இல்லை ஒரே ஒருத்தர் இந்த பத்திரிகை நடத்துக்கிற ஒருத்தர் தான் அந்த பத்திரி தான் ரொம்ப நான் வந்து ஏவிஎம்லேருந்து எல்லாத்தையும் பண்ணிட்டேங்க இப்படி ஒரு தயாரிப்பாளரை என் லைஃப்பில் நான் பார்த்ததே கிடையாது நான் நான் எத்தனையோ ஏவிஎம்மில் பண்ணியிருக்கேன் நிறைய படங்கள் பண்ணிட்டேன் விஜயா ப்ரொடக்ஷனில் பண்ணியாச்சு பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் எல்லாம் அதுக்கெல்லாம் அவங்களெல்லாம் இதுவாக சொல்லலை ஆனால் இவரை பார்க்க ரொம்ப சாதாரணமாக தெரியுது ஆனால் அவ்வளோ பெரிய ஆள் அவர் அவ்வளோ பெரிய ஆள் ஆனால் அவங்க வீட்டில் அவங்க மனைவி இருக்காங்க அவன் பையன் தனுஷ் அவங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சாதாரணமாக ஏன்னா எனக்கு ரொம்ப பிரமிப்பாக இருக்கும் இவ்வளோ பெரிய ஆளுங்க வந்து ரொம்ப சாதாரணமாக இன்னைக்கு வரை இருக்காங்க சரி இவர் அவ்வளோ பெருசாக இருக்கட்டும் இவரை சுற்றி கிட்டத்தட்ட இவர்கிட்ட ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் இவருடைய ஒரு ஆயிரம் கணக்கான நண்பர்களை பார்த்துட்டேன் இவர்கிட்ட வேலை பார்க்குறவர்களும் நண்பர்களா ஆனால் அத்தனை பேரும் இவர் நல்லா இருக்கணும்னு எல்லாருக்கும் கும்பிட்றாங்க ஒரு தொழிலாளி வந்து முதலாளி நல்லா இருக்கணும்னு கும்பிட்றாரு ஒரு முதலாளின் நான் அதை வந்து நான் ஒவ்வொரு தரமும் நான் ரொம்ப உருகி வேண்டிக்கிற ஒரே விஷயம் என்னென்னா இப்படி ஒரு மனிதர் அவர் சினிமா மேலே அவ்வளோ பேஷன் இருக்கு ஜெயிக்கணும் அதுதான் என்னுடைய நான் ப்ரேயர் பண்ணுறதே இந்த படம் எங் எங்களுடைய திறமைகளுக்கு புறம் வெளியில் வந்துடும் நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம் இதை பண்ணியிருக்கேன்னு நீங்கள் படம் பார்த்து கமெண்ட் பண்ணி எல்லாம் சொல்லிருவீங்க அவங்களுக்கு இந்த படத்தோடைய திறமையில் வச்சு எல்லாேருக்குமே ஒரு வேலை கிடைச்சிடும் ஆனால் இந்த தயாரிப்பாளர் ஜெயிச்சார்னால் கண்டிப்பாக ஐம்பதில் நூறு படம் பண்ணுவார் அவரோட சினிமா மேலே ஒரு ஆவல இருக்கு கண்டிப்பாக சார் நீங்கள் உங்கள் எண்ணத்துக்கே நீங்கள் பெரிய சினிமாவில் எம் சினிமாஸ் வந்து ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கும் அது எனக்கு பெரிய நம்பிக்கை இருக்குது கண்டிப்பாக நான் அவர்கிட்டே சொன்னேன் நான் உங்கள் பா உங்கள் சினிமாவுக்குள்ளே அடுத்த சினிமாக்குள்ளே நான் நடிக்கிறேன்னா நடிக்கலன்னா பிரச்சனையும் இல்லை நல்ல கதை நல்ல படம் தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் நீங்கள் வேறு ஆக்டரை வச்சு கூட பண்ணுங்கள் அது நீங்கள் பெருசாக வாங்க அப்படி தான் சொன்னேன் நான் வந்து டக் இப்படி ஒருத்தரை அவர் வச்சு பண்ணணும் அப்படிங்கிறான் இல்லை இந்த சினிமா அவருடைய எண்ணம் அவர் பெருசாக வரணும் இந்த எம் சினிமாஸ் மிகப்பெரிய அடைய எல்லாம் அல்ல இறைவனை தான் நான் கேட்டுக்கிறேன் உங்களோட வாழ்த்துக்களோட ஒரே முடிச்சுக்கிறேன் டைம் ஆகிடுச்சுன்றாங்க நிறைய சொன்னால் அப்புறம் இதில் இருக்கிற பங்கெடுத்த மெயினாக வந்து எனக்கு பிடித்த இயக்குநர்களெலாம் எங்கே இருக்கீங்க ரவி சார் ஆக்சுவலாக அவர் சொல்லணும் ராமு ரவி அப்புறம் சங்கர் மூணு பேர் தான் உண்டாசுபட்டி பண்ண நான் அந்த ஒரு ஷார்ட் ஃபிலிமை பார்த்து வர சொன்னால் மூணு பேரும் வந்திருந்தாங்க ஆனால் அந்த மூணு பேருமே இன்றைக்கி ஒரு இயக்குநர்களாக இருக்கிறாங்க அதுவும் மிகப்பெரிய இயக்குநர்களாக இருக்காங்க அன்றைக்கி பார்த்தவங்க தான் அப்படியே தான் இருக்காங்க நானும் அப்படியே தான் இருக்கேன் அந்த ஃபோட்டோ இப்போயும் பார்த்துட்டு இருக்கிறேன் மூணு பேரும் எங்கள் வீட்டில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தோம் மூணு பேர்கிட்டே ராம் மட்டும் தான் லைட்டாக மாட்டுறது கொஞ்சம் முடியலாம் நிறையா வளர்ந்துருக்கு மத்தபடி அப்படியே தான் இருக்கிறோம் உங்களுடைய நண்பர் படம் எடுத்திருக்காரு அதுக்கு தேடி வந்தீங்க பாருங்கள் அது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்த அத்தனை இயக்குனருக்கும் என்னுடைய மிகப்பெரிய நன்றி உங்கள் ஆசிர்வாதத்தோடு அந்த படம் துவக்கட்டும் நடக்கட்டும் நன்றி தேங்க்யூ